காங்கிரஸ் என்ன முடிவெடுக்க போகுது அப்படிங்கிறத டிஎம்கேவை விட டிவிகே ஆதரவாளர்கள் ரொம்ப கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரும் இன்னைக்கு டெல்லிக்கு போயிருக்காங்க தமிழ்நாட்டில இருந்து. காரணம் என்ன அப்படின்னா, அங்க ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட காங்கிரஸுடைய சீனியர் லீடர்ஸ் தலைமையில தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறோம், கூட்டணி எப்படி அமைக்க போறோம் அப்படிங்கிறத பத்தி ஒரு முக்கியமான டிஸ்கஷன் இன்னைக்கு நடக்க போகுது. அதுல ஏன் இவ்வளோ பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வருது, இது ஒரு வழக்கமான சந்திப்பா கூட இருக்கலாமே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஏன் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் கடந்த சில தினங்களாகவே சோசியல் மீடியால பவர் ஷேரிங், ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத பத்தி அழுத்தமா பேசிக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு காலையில கூட நான் டெல்லிக்கு போறேன், காங்கிரஸ் கட்சிக்குள் இருக்கக்கூடிய கருத்துக்களை டெல்லி தலைமையிடம் தெரிவிப்பதற்காக நான் போறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய கருத்து மட்டும் இல்லாம பிரவீன் சக்கரவர்த்தி, திருச்சி வேலுசாமி மாதிரி காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு செக்ஷன் ஆஃப் லீடர்ஸ் வந்து டிஎம்கேவோடு கூட்டணி வைக்கிறதா இருந்தா பவர் ஷேரிங் வேணும், வெறும் தொகுதிகளை மட்டும் பிரித்து கொண்டு தேர்தலுக்கு பின்பு ஆட்சி அமைக்கிற நேரத்துல அதுல திமுக மட்டும்தான் ஆட்சியில இருப்பாங்க, அவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அமைச்சர்களா இருப்பாங்கன்றதை ஏத்துக்க முடியாது. பிற மாநிலங்களில் இருப்பது போன்று தமிழ்நாட்டிலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு தர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை காங்கிரஸ் கட்சி பேச தொடங்கி இருக்கிறது. இது ஒட்டுமொத்த தமிழ்நாடு காங்கிரசினுடைய கருத்தா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. காங்கிரஸ்ல ஒரு செக்ஷன் ஆஃப் லீடர்ஸ்க்கு இந்த கருத்து இருக்கு. சொல்ல போனா காங்கிரஸ்குள்ள விசாரிக்கும் போது பெரும்பான்மையானவர்கள் திமுக கூட்டணியில் தொடர்வது என்றும் பவர் ஷேரிங் பத்தி பேசுறதுக்கு இது சரியான நேரம் இல்லை அப்படின்னும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. இப்போ காங்கிரஸ்ல பவர் ஷேரிங்னு பேசுற எல்லாரும் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பேசுறாங்க. என்னன்னா, ஏன் டிஎம்கேவோட கண்டினியூ பண்ணணும், ஒருவேளை டிஎம்கே நமக்கு பவர்ல ஷேர் தரலன்னு சொன்னா அந்த அலையன்ஸை விட்டு வெளியே வந்து டிவிகேவோட ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணா என்ன? இப்போ டிஎம்கேவோட கூட்டணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ரைட், இங்க வந்து எல்லாமே கரெக்டா போகும், அது ஒரு வெற்றி கூட்டணியா இருந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு வெளியே சவுத் இந்தியால டிஎம்கேவால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இருந்து அவங்க பேசுறதா சொல்றாங்க. அதாவது விஜய்க்கு தமிழ்நாடு அப்படிங்கிற இந்த மாநிலத்தை தாண்டி சவுத் இந்தியால கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலும் அவருக்கான ஃபேன் பேஸ் இருக்கு. அந்த ஃபேன் பேஸை அங்க நடக்கக்கூடிய தேர்தலில் விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணா காங்கிரசுக்கான வாக்கு வங்கியாக மாற்றிக்கொள்ள முடியும் என்கிற அடிப்படையில விஜயோடு கூட்டணி வைத்தால் அது ஒரு பெரிய பெனிஃபிட் தரக்கூடிய விஷயமா இருக்குன்றதுனால ஏன் டிவிகேவோட கூட்டணி அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணக்கூடாதுங்கிறது தான் காங்கிரஸ்ல ஒரு செக்ஷன் ஆஃப் லீடர்ஸ் உடைய கருத்தா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நடக்க போற இந்த மீட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியல். திமுக சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத பேச்சுக்கே இடம் இல்லைன்னு அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அமைச்சர் ஐ பெரியசாமி உள்ளிட்ட சில தலைவர்கள் சமீபத்தில் ஆர் ராசாவும் ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருந்தாரு. இப்படி திமுகவும் அவங்களுடைய கருத்துக்களை ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இங்க வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை.
2006-11 ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் டிஎம்கே ஃபார்ம் பண்ணாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் பாமக ஆதரவோடு தான் திமுக ஆட்சியே நடந்தது. அன்னைக்கே வந்து அமைச்சரவையில காங்கிரஸுக்கோ அல்லது பாமகவுக்கோ கூட்டணி கட்சிகளுக்கோ இடம் தரல, வெளியிலிருந்து தான் அவங்க ஆதரவை கொடுத்தாங்க. அப்படிங்கிற அடிப்படையில இந்த தேர்தலையும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைன்னு திமுக ஆதரவாளர்களும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. சரி, ஏன் அப்போ இதை பேசிக்கிட்டே இருக்காங்க? உண்மையில இன்னைக்கு என்ன நடக்க போகுது? இப்ப டிஎம்கே கூட பெருசா இன்னைக்கு நடக்கிற மீட்டிங்கை பத்தி பேசுற மாதிரி தெரியல. அவங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அங்கிருந்து என்ன அவுட்கம் வரும்னு எங்களுக்கு தெரியுங்க, நாங்க எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு தான் டிஎம்கே லீடர் சைட்ல நம்ம விசாரிக்கும் போது சொல்றாங்க. பட் டிவிகே ஆதரவாளர்கள் ஏன் இன்னைக்கு மீட்டிங்கை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, எங்களோடு யார் கூட்டணிக்கு வராங்களோ, டிவிகே தலைவர் விஜய் முதல் மாநாட்டில் சொன்னது, எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களை வெறும் கூட்டணி கட்சிகளாக மட்டும் இல்லாம அவங்களுக்கும் நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு தருவோம் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் சொல்லி ஏறத்தாழ ஒரு ஆண்டுகளை தாண்டி விட்டது. இதுவரைக்கும் எந்த கட்சியும் அவங்களோட கூட்டணிக்கு போகல அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் டிவிகே அப்படிங்கிறது ஒரு நேச்சுரல் அலையன்ஸா இருக்கும். ராகுல் காந்தியோடும் விஜய்க்கு நல்ல ஒரு நட்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னு சொன்னா அது 2026 ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு டிவிகே ஆதரவாளர்கள் நினைக்கிறாங்க. இங்க காங்கிரஸ் சைட்ல இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசிட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். பட் ராகுல் காந்தி என்ன நினைக்கிறார்? அவர் எடுத்தாதானே முடிவு. அவருக்கு உண்மையிலேயே வேற ஆப்ஷன்ஸ் பார்க்கணும்னு யோசிக்கிறாரா, இல்ல டிஎம்கேவோடு தொடர்வதுதான் தேசிய அளவில் இந்தியா கூட்டணிக்கு நல்லதுன்னு நினைக்கிறாரா அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இல்லையா? ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி டைம்ஸ் ஆஃப் இந்தியாலே ஒரு ஆர்டிகல் வந்திருந்துச்சு. அதுல சமீபத்துல கூடலூருக்கு வந்திருந்த ராகுல் காந்தி நேரடியாக செல்வ பெருந்தகையிடம் பவர் ஷேரிங் பத்தி கேட்டதாகவும் திமுக தலைமை என்ன சொல்றாங்கன்னு விசாரிச்சதாகவும் ஒரு செய்தி வந்தது. இதுவரைக்கும் அது வந்து காங்கிரஸ் தலைமை மறுத்ததாக எந்த ஒரு செய்தியும் பார்க்க முடியல. அப்படி இருக்கும்போது ஒருவேளை அவர் அப்படி பேசி இருக்கிறாரோ அப்படின்ற கேள்வியும் வருது. அப்ப ராகுல் காந்திக்கு அப்படி ஒரு தாட் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு மீட்டிங் அப்படின்றது ரொம்ப முக்கியமானதுதான். ஏன்னா தமிழ்நாட்டுல கேடர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன நினைக்கிறாங்க, திமுகவோடு கூட்டணி வச்சா என்ன பிளஸ் என்ன மைனஸ், டிவிகேவோட போனா என்ன பிளஸ் என்ன மைனஸ், இதுல எங்க ரிஸ்க் இருக்கு, எது அட்வான்டேஜா இருக்கும், அப்படி பல விஷயங்களை அவங்க ஆலோசிக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு நடக்கிற மீட்டிங் அப்படின்றது ரொம்ப குரூஷியலானது தான். அதுவும் டிவிகேவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது காங்கிரஸ் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி வேற கட்சி இல்ல டிவிகேவோட கூட்டணின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா அது வந்து தமிழ்நாடுடைய அரசியல் களத்தில் அது வந்து இந்த 2026 ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஒரு தேசிய கட்சி, புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியோட முதல் தேர்தலை அவங்க இப்பதான் சந்திக்கிறாங்க. அந்த கட்சியோட கூட்டணி அப்படின்னா அது மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படும். ஏன்னா இந்திய அளவுல பார்க்கும்போது கடந்த 2 பாராளுமன்ற தேர்தல்கள் 2014, 2019, 2024 3 பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையுமே எடுத்துப்போமே, பிஜேபி தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. காங்கிரஸால பெரிய அளவுக்கு ஷைன் பண்ண முடியல. எதிர்கட்சி அந்தஸ்தையே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் காங்கிரஸ் வந்து பெற முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி தேர்தல்களில் அவங்க அந்த அந்தஸ்தை கூட பெற முடியாத ஒரு சூழல் இருந்தது. ஆனாலும் தமிழ்நாட்டில் 2019, 2024 இந்த 2 பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் திமுக கூட்டணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. காங்கிரஸுக்கும் இங்கிருந்து எம்பிக்கள் கிடைக்கிறாங்க. ராகுல் காந்திக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இது ஒரு ஆன்டி பிஜேபி ஸ்டேட்டா எலெக்ஷன் வரும்போது இருக்கும்போது ராகுல் காந்தி அப்படின்னு வரும்போது மட்டும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. தேசிய கட்சிகளுக்கு இங்க எதிர்ப்பு இல்லை. தமிழ்நாட்டினுடைய உரிமைகளையும் மாநில சுயாட்சி கொள்கையையும் யார் ஆதரிக்கிறாங்களோ, தமிழ்நாட்டு நலன்கள் குறித்து யார் பேசுறாங்களோ அவங்கள தான் நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்ற அடிப்படையில ராகுல் காந்தியை மிகப்பெரிய அளவுக்கு இங்க மக்கள் ஆதரிக்கிறாங்க. அப்போ ராகுல் காந்தி தான் நீ காங்கிரசினுடைய முகமா இருக்கார். கட்சியினுடைய தலைவரா மல்லிகார்ஜுன கார்கே இருந்தாலும் கூட காங்கிரசினுடைய முகம் அப்படின்னா ராகுல் காந்தி தான். அவர் ஒரு கூட்டணி குறித்த முடிவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர போறாரு, புது ட்விஸ்ட் உருவாகுது அப்படின்னா டெஃபினட்டா அது தமிழ்நாடு அரசியல் களத்துல நிச்சயமாக ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். எனவே இன்னைக்கு டெல்லியில நடக்க போற இந்த காங்கிரசினுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகுதான் தெரிய வரும் காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்க போகிறது, திமுகவோடு தொடர போறாங்களா இல்ல அவங்களுடைய ஆப்ஷன் அப்படிங்கிறது டிவிகேவை நோக்கி இருக்க போகுதா அப்படின்னு. உங்களுடைய கருத்து என்ன? காங்கிரஸ் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? திமுகவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? டிவிகே இதை எப்படி எதிர்கொள்வாங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.